Hello friends, welcome to Priyamohan kitchen &vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பராக முட்டைக்கோஸை வச்சு அருமையான சில்லி எப்படி செய்யறதுன்னு வாங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து முட்டைக்கோஸை க்யூப் க்யூபாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மல்லித்தழை, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடயே வந்து கரம் மசாலா, மல்லித்தூள் ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் வந்து தேவையான அந்த காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடயே வந்து ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. கூட வந்து நம்ம கேஸ் முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் கேஸ் வாயுள்ள பொருள், அதனால் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டைக்கோஸு, அரிஞ்சு வச்சுருக்க பெரிய வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வகைகளை சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர், அடுத்தது வந்து கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. அடுத்து எடுத்து வச்சுருக்கிற உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள்லாம் வந்து சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் கம்மியாக சேர்த்துனீங்க போதும், ரொம்ப சேர்த்துனீங்கன்னா அது ஒரு மாதிரி வாசம் வரும். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்து ஃபஸ்ட்டு சும்மா கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சி போடுற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ரொம்ப உங்களுக்கு வந்து தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து உருட்டி போட்டுக்கலாங்க. இதில் நீங்கள் முட்டைக்கோஸில் செஞ்சதுன்னு சொன்னீங்க யாருமே நம்பினாங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம முட்டைக்கோஸ் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.